அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். இன்று தை இரண்டாம் நாள், தமிழாண்டு இருநூ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் முதல் மாதத்தின் தை மாதத்தின் இரண்டாம் நாள். நேற்று பெரும்பொங்கல், தைப்பொங்கல், தமிழர் திருவிழா தொடக்கம், தமிழ் புத்தாண்டின் தொடக்கம். இன்று மாட்டுப்பொங்கல் என்ற சிறப்பு நிகழ்ச்சி உண்டு. இந்த இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இங்கே இந்த டெல்டா மாவட்டங்களில் காவிரி உரிமை மீட்பு குழு இந்த நாளை கல்லணை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கல்லணை கட்டி காவிரி நீரை பாசனத்திற்கு ஒழுங்கமைத்து கொடுத்த கரிகால் பெருவளத்தானுடைய நினைவை போற்றும் வகையில், அவனுடைய சாதனைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில், காவிரி தாய்க்கும் கரிகால் சோழனுக்கும் நன்றி தெரிவிக்கும் விழாவாக காவிரி உரிமை மீட்புக் குழு இந்த தை இரண்டாம் நாளை கடைபிடிக்கிறது. இந்த ஆண்டு ஐந்தாம் ஆண்டாக இந்த விழாவை நடத்துகிறோம். இதில் கட்சி சார்பின்றி உழவர்களும் தமிழ் மொழி இன உணர்வாளர்களும் பல்வேறு உழவர் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்று காவிரி தாய்க்கும் கரிகால் பெருவளத்தானுக்கும் நன்றி தெரிவித்து வருகிறார்கள். இந்த ஆண்டு இப்பொழுது நடந்த இந்த விழாவில் இங்கே நான் கல்லணையில் கரிகால் பெருவளத்தானுடைய மணிமண்டபத்தின் ஒரு பகுதியில் நின்று கொண்டு உங்களை நோக்கி பேசுகிறேன். எனக்கு பின்னால் தெரிவது நம்முடைய காவிரி தாய். காவிரி ஆற்றின் ஒரு பகுதியும் கொள்ளிடத்தின் இன்னொரு பகுதியும் தெரியும். இரண்டு பாலங்களும் தெரியும். இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக கரிகால் பெருவளத்தானுக்கு நன்றி கூறும், காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் பொங்கல் படையல் விழா, மாலை அணிப்பு விழா நடந்தது. வியப்பு என்னவென்றால், தொலைதூர மாவட்டங்களிலிருந்தெல்லாம் வந்து கலந்து கொள்கிறார்கள். சிதம்பரம் பகுதியிலிருந்து நம்முடைய நண்பர்கள் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் சர் ஆர்தர் காட்டனுடைய அருமையான ஓவியப்படத்தை, ஒரு பெரிய படத்தை கொண்டு வந்தார்கள். அதை வைத்து நாங்கள் மாலை மரியாதை செய்தோம். அந்த நண்பர்கள் அங்கிருந்து நாலைந்து பேர் அங்கே விவசாய இயக்கத்திற்கு பசுமை வேளாண்மைக்கு பாடுபடக்கூடிய நண்பர்கள் அங்கிருந்து வந்திருக்கிறார்கள். அதுபோல செய்யாறு பகுதியிலே திண்டுக்கல்லிலிருந்து வந்து கலந்து கொள்கிறார்கள், தேனியிலிருந்து வந்து கலந்து கொண்டார்கள். இப்படி நம்முடைய இந்த திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்டங்கள் என்ற நிலையோடு நிற்காமல் அப்பால் உள்ள மாவட்டங்களிலிருந்தும் வந்து கலந்து கொள்கிறார்கள். எல்லாருடைய இந்த கோரிக்கை என்பது காவிரி காவிரியில் கல்லணை கட்டிய கரிகால் பெருவளத்தானுக்கு உழவர்களாகிய நாம் நடத்துகின்ற இந்த விழாவில் இந்த விழாவை அரசே நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நாம் வைக்கிறோம். அதே சமயம் விவசாயிகளும் உணர்வாளர்களும் கட்சி வேறுபாடின்றி நம்முடைய பெருவேந்தன் கரிகாலன் என்ற உணர்வோடு, நம்முடைய தாய் காவிரி தாய் என்ற உணர்வோடு வந்து கலந்து கொண்டு சிறப்பி சிறப்பித்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தில்தான் கரிகால் பெருவளத்தான் கல்லணை எழுப்பினார். ஓடுகின்ற காவிரி ஆறு, பேராற்றலோடு ஓடுகின்ற காவேரி ஆறு. ஒரு தடவை இந்த கொள்ளிடம் பக்கம் முழுசாக ஓடி அறுத்து கொண்டு விடும், இன்னொரு பக்கம் வெண்ணாற்று பக்கம் ஓடிவிடும். வழக்கமாக போகக்கூடிய பாதையில் போகாமல் மாறியும் விடும். விவசாயம் பாதிக்கும். அந்த வெள்ளப்பெருக்குக்கேற்ப அதனுடைய ஓட்ட திசை என்பது மாறிக்கொண்டிருக்கும். இதை ஒழுங்குபடுத்துவதற்குத்தான் கரிகால் சோழன் இந்த இடத்திலே ஒரு அணையை உருவாக்கி, வெள்ளம் அதிகமாக வந்தால் அந்த அணையை மிதந்து செல்ல வேண்டும் கொள்ளிடத்திற்கு. கொள்ளிடம் என்பது எவ்வளவு தண்ணீர் வந்தாலும் கொள்ளும் இடம், கொள்ளும் ஆறு. அப்படிப்பட்ட அந்த கொள்ளிடத்துக்கு அது மிதந்து செல்ல வேண்டுமே தவிர அரித்து கொண்டு அடியோடு தண்ணீர் ஓடிவிடக்கூடாது என்பதற்காக அந்த காலத்தில் ஒரு அணையை எழுப்பினார். அந்த காலத்தில் இந்த அணையை கல்லை கொண்டு கட்டியதால் இதற்கு கல் அணை, கிராண்ட் அணைக்கட் என்று சொல்லப்படுகிறது. இந்த கற்கள் இங்கே ஒன்றும் பக்கத்தில் பாறையெல்லாம் இல்லை. எங்கிருந்து கொண்டு வந்தார்கள்? தொலை தூரத்திலிருந்து கொண்டு வந்திருப்பார்கள். என்ன வாகன வசதிகள் அந்த காலத்தில் இருந்தது கரிகால் பெருவளத்தானுக்கு? அவர்களிடம் இருந்த வண்டிகளை மற்ற விஷயங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். சிமெண்டெல்லாம் வச்சு பூசாமல் கல்லை நல்லபடியாக அறுத்து, சமமாக அறுத்து வைத்து கொண்டு கல்லை தூக்கி போட்டு அப்படியே வரிசையாக போட்டுறது. மணலை அரித்து கொண்டு போய் கீழே பள்ளம் உண்டாகும். நாம் இப்பொழுது தண்ணீரில் இறங்கி கரையோரமாக ஆற்றில் நின்றால் காலுக்கு கீழே மணல் அரித்து கொண்டு போகும். அந்த பள்ளம் உண்டாக உண்டாக அது பள்ளத்திலே பதிந்து விடும், கல் பதிந்து விடும். அதுதான் அஸ்திவாரம்.
அஸ்திவார பள்ளம் குழி தோண்டவில்லை, இயற்கையே தோண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு உத்தியை கடைபிடித்து இந்த கற்களை வரிசைப்படுத்தி போட்டு வந்து அந்த அதன் மேலே கல், அது மேலே கல் என்று பெரிய வந்து ஒரு பதினெட்டு இருபது அடி அகலத்துக்கு, ச கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதுபோல் பதினெட்டு இருபது அடி ஆழத்துக்கு இந்த அஸ்திவாரம் போகிற அளவுக்கான ஒரு அணையை கட்டி வைத்தான். கல் அதன் பிறகு இந்த நேர் போக்கில் காவேரியில் தண்ணி போகிறது ஆண்டுதோறும் சீராக போனது. அடுத்தது அந்த வெண்ணாற்றுல உடச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கும்ல, இயற்கையான ஆறு தான் அது. அது சமயத்தில் இல்லாமல் போயிடும் இந்த பக்கம் தண்ணி போய் கொள்ளிடத்தில். அதுலேயும் தொடர்ந்து தண்ணி போகிறதுக்கு தகுந்தா போல் கொஞ்ச தூரத்திற்கு ஒரு கரை எழுப்பி ஒழுங்குபடுத்தினான். அது இயற்கையான ஆறு தான். அது ஏன் வெண்ணாறுன்னு பேர் நம்ம சொல்கிறோம்? அது வெண்ணி ஆறு. கரிகால் சோழன் இளமையிலேயே பட்டம் முடிசூட்டிய பிறகு அவனை எதிர்த்து பாண்டியனும் சேரனும் போர் தொடுக்கிறார்கள். அந்த போர் போரில் போர் நடந்த இடம் இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்தில் அம்மாப்பேட்டைக்கு கிழக்கால உள்ள கோயில் வெண்ணி என்ற ஊர். அதை வெண்ணி வெண்ணி என்று வெண்ணி பறந்தலை என்று புறநானூறு கூறுகிறது. அந்த இடத்துல தான் போர் நடக்கிறது. அந்த இடத்திலே வெற்றி பெற்று விடுகிறான் கரிகால் பெருவளத்தான், வெற்றி பெற்று விடுகிறான். அந்த வெற்றியினுடைய அடையாளமாக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் நினைக்கிறான். இதுதான் மன்னர் மன்னராட்சியில் எப்படி பொறுப்பாக இருந்தாங்க இருக்கு. இந்த வெற்றியினுடைய அடையாளமாக முதல்ல கல்லணையை போட்டாச்சு இந்த பக்கம். இந்த வெண்ணாறு என்ன புதுசாக ஓடிட்டு பாருங்க, ஒரு ஆறு தண்ணி வந்துச்சுன்னா அது கரையாது, அது பள்ளத்தை நோண்டிட்டு போயிட்டு இருக்கு. அதை ஒரு நிரந்தர ஆறாக மாற்றுறதுக்கு கரை எழுப்பி வெண்ணியாறு என்று ஒரு பேர் வச்சான். கோயில் வெண்ணியில் அந்த வெண்ணியில் வெற்றி பெற்றதற்காக, வெண்ணி போரில் வெற்றி பெற்றதற்காக வெண்ணியாறு என்று அதற்கு பேர், அந்த நினைவாக. அதுதான் வெண்ணாறுன்னு வந்துச்சு. இந்த ஆறு போகிற இடம் ஒரு இடத்துல விண்ணமங்கலம்னு என்ற ஊரே அழைக்கப்படுகிறது பூதலூர் பக்கத்தில். அது வெண்ணி மங்கலம். அது அப்படி அந்த கோயில் வெண்ணி வெற்றியின், இப்போ இன்னைக்கு இந்த ஊர் கோயில் வெண்ணிங்கிற பேரில் இருக்குது, அதனால சொல்லிகிட்டு இருக்கேன். பழைய பேர் வெண்ணி பறந்தலை, அந்த வெண்ணி மட்டும் மாறலை. வெண்ணி குயத்தியார் என்ற ஒரு பெண்பார் புலவர் கரிகாலனை பாராட்டியிருப்பார் இந்த போராட்டத்துக்காக, இந்த போரில் வென்றதுக்காக கரிகாலனையும் பாராட்டுவார். அந்த அவரை எதிர்த்து போராடிய மன்னன் வீரச்சாவு அடைந்தவன் சேரன், அவனையும் அந்த அம்மா பாராட்டும். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழிலாண்ட உறவோன் மருக களியல் யானை கரிகால் வளவ என்று அவனை பாராட்டிட்டு சேரனை தோ வெற்றி பெற்றுட்டான் நம்ம கரிகாலன். ஆனால் அவன் பாய்ச்சிய அம்பு அந்த சேரனுடைய மார்பிலே பாய்ந்து முதுகுக்கு பின்னால் போய்விட்டது. அந்த முதுகுக்கு பின்னால் காயம் வந்து விட்டால் புறமுதுகு காட்டு ஓடினதான் அர்த்தம் என்று வெட்க வெட்கப்பட்டு அந்த சேர மன்னன் அங்கேயே உண்ணா நோன்பு இருந்து உயிர் நீக்கிறான். அந்த இடம் இன்னைக்கு என்ன இருக்குங்களா, வெண்ணி அந்த கோயில் வெண்ணி பக்கத்தில் சேரன்மாநல்லூர்னு இன்னைக்கு இருக்கு அந்த ஊர். சோழ மண்டலத்தில் சேரமாநல்லூர், சேர்மாநல்லூர்ம்பாங்க நம்ம ஆளுங்க, சேரன்மாநல்லூர். அந்த அந்த வெண்ணி குயத்தியார் என்ற அந்த பெண்பார் புலவர் பாடுகிறார். இதெல்லாம் இந்த வழிதொழிலாண்ட உறவோன் மருக களியல் யானை கரிகால் வளவ, நீ பெரிய ஆளுதான், ஆனால் நின்னிலும் மேலோன் புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே, உன்னை விட ரொம்ப இன்னும் உயர்ந்தவன், நீ எய்த அம்பு பின்னால போயிடுச்சுங்கிறது எனக்கு இழுக்கு என்று சொல்லி உண்ணாவிரதம் இருந்து மடிந்தானே சேரன், அவன் இன்னும் உன்னிலும் மேலானவன் என்று ரெண்டு பேரையும் பாராட்டினார். சோழ நாட்டு புலவர் ரெண்டு பேரையும் பாராட்டினார் வெண்ணி குயத்தியார். அது அதில் நாலு வரி இங்கே எழுதி போட்டிருக்காங்க அந்த மணிமண்டபத்தில். நம்ம கரிகால் சோழன் மணிமண்டபத்துக்கு அருகில் நின்று தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி உருவானது அந்த வெண்ணியாறு. இதற்கு ஒரு பிறகு ஒரு ரெண்டாயிரம் ஒரு ஒரு ஆயிரம் ஆண்டு கழிச்சு இதை நினைவூட்டக்கூடிய வகையில் பேரரசன் ராஜராஜன் பல வெற்றிகளை பெற்றான். அவன் என்ன பண்ணான்னா, ஒரு காவேரியில் இந்த திருச்சிக்கு மேற்க ஒரு இடத்துல, குளித்தலைக்கும் கிழக்க ஒரு இடத்துல ஒரு கிளை ஆறு ஒன்று உண்டாக்கினான், மக்களுக்கு பயன்படணும். அது அங்கேருந்து வந்து இங்கே நாங்கள் எங்கள் பக்கம் ஆவாரம்பட்டி வரையிலும் வரும். அந்த ஆற்றுக்கு என்ன பேர் வச்சாருனாக்கா அவர் உய்யக்கொண்டான்னு வச்சார். உய்யக்கொண்டான் என்பது ராஜராஜனுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்டங்களில் ஒன்று. உய்வதற்கு உயர்வதற்கு உரியவன் என்ற பொருளில் வரக்கூடிய உய்யக்கொண்டான் என்ற பட்டத்தில் வைத்தார். இப்படியெல்லாம் நம்ம மன்னர்கள் பாதுகாத்த ஆறுகள் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டன? ஜனநாயகத்தில் என்ன ஆகியிருக்கின்றன? காவேரியில் தண்ணீர் ஏன் இல்லை? கர்நாடகத்திலே சட்டவிரோதமான அணைகளை கட்டி வைத்துக் கொண்டு காவேரி ஆணையம் சொன்னாலும் உச்சநீதிமன்றம் சொன்னாலும் தண்ணீர் திறந்துவிட மறுக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி நாம் நம் உரிமையை மீட்பது எப்படி, நம்முடைய உரிமை நீரை பெறுவது எப்படி, நம்முடைய மக்களை பாதுகாப்பது எப்படி என்ற முறையில்தான் அங்கங்கே விவசாய இயக்கங்கள் போராடுகின்றன. நாங்கள் இங்கே தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் பகுதி, திருச்சி, நாகை பகுதியை சே உள்ள விவசாயிகளை இணைத்து காவிரி உரிமை மீட்புக் குழு என்று சிதம்பரம் விவசாயிகளும் அதில் இருக்கிறார்கள், கடலூர் மாவட்ட விவசாயிகளும் இருக்கிறார்கள், நம்முடைய டெல்டா மாவட்டத்தின் அதுவும் ஒரு பகுதி. எல்லாரையும் இணைத்து காவிரி உரிமை மீட்புக் குழு என்று வைத்து தொடர்ந்து போராடுகிறோம். தொடர்ந்து போராடி சில வெற்றிகளையும் ஈட்டியிருக்கிறோம். எல்லாருடைய ஒற்றுமையினால, போராட்டத்தினால பல பேர் சிறைக்கு போனார்கள். வேளாண் பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம் என்பதை எடப்பாடி அரசு சட்டமாக்கியது, ஆணை போட்டது.
மக்கள் போராடி, எந்த கட்சி கொடியும் இல்லாமல் மக்கள் போராடி அப்படி நாம் வெல்ல முடியும். நாங்களும் காவேரி உரிமை உரிமை மீட்பு குழு சார்பில் எந்த கொடியும் வேண்டாம். அப்படி கொடி பிடிக்கணும்னு ஆசை இருந்தால் வெறும் பச்சை கொடியை மட்டும் பிடிச்சிக்க, பச்சை துண்டை மட்டும் போட்டுக்க, விவசாய நிலத்தோட அவங்கவுங்க கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் கலந்துக்கலாம் என்று நடத்தித்தான் இந்த சில சில முன்னேற்றங்களை அடைந்தோம். அப்படி நம்முடைய உழவர்கள் எழ வேண்டும். மக்கள் அனைவரும் இப்படிப்பட்ட இந்த போராட்டங்களிலிருந்து ஊக்கம் பெற்று அந்தந்த பகுதிக்கும் அவரவர்களுக்கு தேவையான உரிமைகளுக்கு போராட வேண்டும் என்ற உணர்வை இன்னைக்கு தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் பேராசானுடைய நாளில் நம்முடைய கரிகால் பெருவளத்தானுக்கும் காவிரி தாய்க்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த நாளில் உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.